வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்றைக்கி விரத சாப்பாடு என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா முட்டைகோசு பொரியலும் வெண்டைக்காய் பொரியலும். இன்றைக்கி வெடி ரசம் வச்சு சாப்பிட போகிறோம். இப்போ வந்து வெண்டைக்காய் வந்து எங்கள் வீட்டுக்காரவங்க வெட்டி தந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ முட்டைகோசையும் அவங்க தான் நறுக்கி தருவாங்க. மற்ற வேலையப்பெல்லாம் நான் பார்க்க போகிறேங்க. வெண்டைக்காயெல்லாம் நல்லா தண்ணியில் அலசி எடுத்துட்டு தான் நறுக்கணும். வெடி ரசத்துக்கு வந்து நம்ம தக்காளியை பிணைஞ்சு விட்டுக்கிறோனுங்க. இப்போ கடுளுந்து சேர்த்துக்கிறோம். எண்ணெய் சூடேறிட்டு இப்போ வத்தல் சேர்த்துக்கிடுவோம். இப்போ வெங்காயம் சேர்த்துக்கிடுவோம். காயப்பொடி சேர்த்துக்கிடுவோம். இப்போ பூண்டு சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துக்கிடுவோம். நம்ம புளியை கரைச்சி தக்காளி மல்லி இலை ரெண்டையுமே பிணைஞ்சு விட்டாச்சு. இப்போ தாளிப்பில் சேர்த்துருவோம். இப்போ நம்ம ரசத்துக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிடுவோம். நாங்கள் வந்து விரதம் இருக்கிற நேரம்லாம் ரசம்லாம் வைப்போம். ரசம் ரொம்ப நல்லா இருக்கும். ரசம் வந்து ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. முறைக்கூடி வரையிலே நம்ம இறக்கிக்கிறணும். இப்போ மூடி வச்சிருவோம் தட்டை போட்டு. இப்போ ரசம் முறைக்கூடி வந்திருக்கும். நம்ம இறக்கி வச்சுட்டு நம்ம முட்டைகோஸ் வெண்டைக்காயெல்லாம் அப்படியே பொரிச்சு எடுத்துருவோங்க.
கடலைப்பருப்பும் கடுகு உளுந்துலாம் நல்லா கருகுனதுக்கு அப்புறம் கொஞ்சம் செக்க நிறமாக வரையும் நம்ம கருவேப்பிலை போட்டாச்சு. இப்போ வெங்காயம் சேர்த்துக்கிடுவோம். அம்மியிலையும் நச்சு எடுத்த மிளகா பூண்டு ரெண்டையும் நல்லா வெங்காயத்தோட வதக்கி விட்டு
இந்தா கிடக்கு, இந்தா கிடக்கு, கட் பண்ணு, கட் பண்ணு, இந்தா கிடக்கு.
முட்டைகோஸை இப்போ தாளிப்போட சேர்த்துக்கிடுவோம். இப்போ உப்பு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிடுவோம். வரையும் நம்ம கொஞ்சம் தேங்காய் பூ திருவி சேர்த்துக்கிறணும். இப்போ மூடிடுவோம் தட்டை வச்சு. இப்போ தேங்காவை சேர்த்துக்கிடுவோம். நீங்கள் முட்டைகோஸுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கிட்டாலும் சேர்த்துக்கோங்க, நான் சேர்க்கலை. அடுத்தது வெண்டைக்காயை பொரித்து எடுத்துக்கிடுவோம்.
எப்படி இது பண்ணா நீ வீட்டுல போய் குளிக்கத்தான் போ போவ.
என்ன பருமினா.
இன்னைக்கு வெண்டைக்காய் வெடி ரசம் வச்சு வெண்டைக்காய் பொரித்து முட்டைக்கோஸ் பொரிச்சிருக்கோம். காலாண்டு பரீட்சை லீவு விட்ருக்காங்க, அதனால பத்து நாள் லீவுக்கு இங்கே வந்திருக்கான் முகேஷ்.
போதும்.
ம் சாப்பிடுங்க. இன்னைக்கு வெடி ரசம் வச்சு வெண்டைக்காய் பொரித்து முட்டைகோசு பொரியல் வச்சு விரத சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்கோம். இன்னைக்கு லீவுக்கு வந்திருக்கான் முகேஷ். எல்லா பேரும் சேர்ந்து குடும்பத்தோடு சந்தோஷமாக சாப்பிட்றோம். நீங்களும் விரத சாப்பாடு சமைச்சு சந்தோஷமாக சாப்பிடுங்க.
இன்னைக்கு எங்கள் அத்தை ரசம் வச்சு வெண்டைக்காய் பொரிச்சு கு- மு- முட்டைக்கோஸ் கூட்டு வச்சுருக்காங்க. எங்களுக்கு லீவ் விட்டாச்சு.
கொத்துறதுக்கு தெரியும்.
ரொம்ப சூப்பராக இருக்குது.
எல்லாம் இப்படி குடும்பத்தோடு சமைச்சு சந்தோஷமாக சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றிகள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கீழே உள்ள பெல் பட்டனை தட்டி விடுங்க.
கருவாடு தேவைப்பட்டால் கண்டிப்பாக எங்கள்கிட்ட நாங்கள் ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம், அதுக்கு நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கிறலாம்.